Welcome to Shorthand Tamizha. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்டுக்கான ஹை ஸ்பீட் எக்ஸாம் நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அந்த ஹை ஸ்பீட் எக்ஸாமில் என்னென்ன வார்த்தைகள்லாம் வந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து இப்போ ஒரு பட்ஜெட் ஸ்பீச்சில் வந்து ஸோ அந்த ஜென்ரல் டிஸ்கஷனில் ஒரு ஆனரபிள் ஸ்பீக்கர் என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணி ஸோ அதில் வந்து ஒரு 4 கிளாஸ் பீப்புளை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. So poor, young, farmer, woman, so இந்த 4 கேட்டகரியை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஸோ கிரெடிட் கேரண்டி ஃபார் லோன்ஸ்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படின்னா இப்போ லோன்ஸுக்கு வந்து கிரெடிட் கேரண்டி கொடுக்கணுங்கிறத பற்றி ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து எம்ப்ளாய்மெண்ட்டில் ப்ராஃபிட் அண்டு ஃபண்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா 10Kலேருந்து 15K வரைக்கும் ஸோ ஃபண்டை இன்க்ரீஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து எம்ப்ளாய்மெண்ட் இஷ்யூ வந்து சரி பண்ண முடியும்னு சொல்லி டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி வந்து ஸோ அக்ரிகல்ச்சரில் இன்வால்வ் ஆகணும், அதனால் வந்து அக்ரிகல்ச்சர் ப்ரொடக்டிவிட்டி வந்து இம்ப்ரூவ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட் இருக்குது. அடுத்து வெஜிடபிள் கல்டிவேஷன் பற்றி சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து ஃபார்மர்ஸோட ஃபெசிலிட்டிஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், ஃபார்மர்ஸ் வந்து அஃபெக்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்தது ட்ரைபல் பீப்புளோட ரோல் அண்ட் டிக்னிட்டி பற்றி சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், ஸோ அவங்களோட வேல்யூ இன்க்ரீஸ் பண்ணணுங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து ஸோ இந்த பேசுகிற ஸ்பீக்கர் வந்து சேலம் டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவர் மாதிரி அதில் கண்டென்ட்டில் இருக்குது. ஸோ அதனால் வந்து சேலம் டிஸ்ட்ரிக்டான வெல்ஃபேர் ஸ்கீம்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஸோ திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து அவங்க இண்டஸ்ட்ரியல் ஏரியா கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதனால் வந்து அங்கே வேலை செய்கிற பீப்புள்ஸுக்கு வந்து ரெண்டல் ஹவுஸ் வந்து கவர்மெண்ட் கட்டி கொடுக்கணும். ஸோ அதனால் வந்து அந்த இண்டஸ்ட்ரியல் க்ரோத் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஒர்க்கிங் கிளாஸ் பீப்புள் வந்து அஃபெக்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிறத வந்து அந்த கண்டென்ட்டில் கொடுத்துருக்காங்க. அடுத்து இப்போ வந்து ஒரு ஆனரபிள் ஸ்பீக்கர் வந்து அப்பாயின்மெண்ட் ஆனதுக்கப்புறம் ஸோ அவங்க என்ன பேசுவாங்களோ அதையும் ஒரு கண்டென்ட்டாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த வார்த்தைகள்லாம் வந்துச்சு. இப்போ இந்த டிக்டேஷன்லாம் வந்து ஒரு மேல் வைஸ் தான் டிக்டேஷன் போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து போன தடவை ஹை ஸ்பீட் எக்ஸாமில் இருந்த டிக்டேஷன் மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து வர சீனியர் எக்ஸாமுக்கு வந்து ஸோ போன தடவை யார் டிக்டேஷன் போட்டாங்களோ அவங்களே இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். So question paper wise question paper easy தான், அதனால் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ அடுத்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணிடலாம். ஸோ அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து நாங்கள் உங்களை பார்க்குறோம். Thank you.